கலங்காதே, பயப்படாதே, பலங்கொண்டு திடமனதாயிரு. மாமிசமான மனிதர்களுக்கு மரணம் நிச்சயம். பூமிக்கு அனுப்பப்படும் மனிதர்கள் பரமண்டலம் வர வேண்டும் என் உத்தரவு. மரணத்திற்கு பின்பாக மரணம் கொடுத்தவன் நான்.
இதன் விளக்கம் என்னவென்றால், நீ என் குமாரன், நேசகுமாரன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் கடவுளின் குமாரன், என்னோடு கூட இருக்கிறார் எப்படின்னு சொல்ற வார்த்தை. வேதனைப்படுகிறாய், ரொம்ப வருத்தப்பட்ட, நம்ம மனசு கஷ்டமா இருந்து கொஞ்சம் இப்ப மகன் இறந்து கொஞ்ச நாள் தான் இருக்கு, யாரோடு இருக்கிறார். வேதனைப்படுகிறாய். விவேக் என்னும் நாமம் கொண்ட ஒரு நடிகனின் மரணத்தை நினைத்து வேதனைப்படுகிறாய். விவேக் என்னும் நாமம் கொண்ட ஒரு நடிகனின் மரண.